போகடா கடையில போன் இருக்குது, போ. நோர்க்கே இருக்குது. டை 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 நோர்க்குடா நோர்க்கே இருக்குடா. சூப்பர் மாரியா, அழகா அற்புதம். முடிஞ்சா போனே. சூப்பர் மாடியா, ஒரு மிக்ஸி சூப்பர் மாடியா. முத்துமுடி வந்துட்டாரியா. பொல்லாப்பா சாமி மாடு புடிச்சுக்க. டை டை அடடடடடா, நொறுக்கி எடுத்துட்டு போகுதியா. அங்கல பச்சை போற புழுக்கிட்ட போற சொல்லிட்டு மாடு சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றது.
சத்யா, ஏய் சத்யா, மாட்டுக்காரர் வெளில போ. சவுடு மச்சான், சவுடு மச்சான், வெளில போயா.
ஒரு மிக்ஸி. அடடடடடடடடா, பரவாயில்லையா.
மாமா சுத்து
ஒரு ஆள் புடி. டான்ஸ் போடா, டான்ஸ் போடா, புடிச்சுக்க. பாப்பா இருக்க டான்ஸ் போடா, நீங்க கருப்பு டான்ஸ் போடா. ஒரு ஆள் புடி, புடி பாப்பா.
சுத்துதியா மாமா மாடே சுத்துதியா.
ஒரு மிக்ஸி. எவ்வளவு எவ்வளவு நேரம்?
ஏய்
ஆமாமுக்க ஒன்றிய செயலாளர் விஜயபாரதிக்கு வந்த மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு மிக்ஸி.
ஏ தம்பி, ஏய்
எவ்வளவு நேரம்? தயாரா தம்பி,
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடுகார பையன் பிடிச்சுக்கோப்பா.
எவ்வளவு நேரம்?
மாடுகார அப்பா, மாடுகார போங்க தம்பி முன்னாடி. மாடு நல்லா அருமையா.
அழகா நோர்க்கைக்கு போய் ஒரு ஆள் புடி பாப்பா. ஒரு ஆள் புடியா, நிக்கிற பாரு. இப்ப புடி. ஏய், ஏன் தம்பி தம்பி மாட்டிக்கிறேன் இருக்குண்டோ. அடடா, முத்த முடியாது. ஏய் தம்பி, டேய் விழ சட்டை. ஏன்டா ஏன்டா இப்படி பண்ற?
ஏய் மாட்டுக்காரரு, மாடு நல்ல மாடியா, ஏன் அப்படி பண்ற?
மாடு வெற்றி பெறுது. நல்ல மாடு விளையாண்டுக்குச்சு. பாப்பா விடுதி பழனியாண்டி ஆலம்புடியாருக்கு வந்த மாடு.
அண்டா கொடுத்து ஏதாவது பேச கொடுத்து
ஒரு பேருக்கு
மச்சான், முத்து மச்சான் கொடுக்கறது கொடுக்க மாட்டீங்களா? யார்கிட்ட கொடுத்தீங்க? மாத்தி மாத்தி கொடுக்குறியா?
வாங்கிட்டு போய் வாங்கிட்டு போயிட்டாரு. ரெண்டாவது பிரிச்சு.
அப்பா மாடுகாரர் வெளில போப்பா.
சம்படி விடுதி கோயில் மாடா. சப்பானிப்பட்டி வீரசிங்க நாட்டை சேர்ந்த சப்பானிப்பட்டி கோபி பிரதேச மாடு. மாட்டின் பேர் தளபதி. முடிஞ்சா புடிச்சுக்க, முடிஞ்சா புடிக்க. என்ன பரிசு போற? நான் எல்லாம் கொண்டு போறேன், நான் எல்லாம் கொண்டு போறேன். அது பரிசு கொடுக்க போறேன்.
மாட்டுக்காரர் வெளில போன, மாட்டுக்காரர் வெளில போங்கய்யா.
மாட்டுக்கார வெளில போன பிளீஸ்னே. பேர் வாசிக்க முடியல, பரிசு இல்லை நம்மளுக்கு. என்ன எப்படி பண்றீங்க?
நீ ஏன்
ஒரு ஆள் புடியா, ஏய் இறைய புடியா, ஏய் இறைய புடியா.
புடியா?
டான்ஸ் மாடா தளபதி. இறைய பிடிக்கலைப்பா. ஏ பிடிக்க ஆள் இல்லையா? ஏ பிடிக்க ஆள் இருக்காலப்பா.
மாட்டை புடிடா மாட்டா.
ஏ பிடிக்க ஆள் இருக்காலப்பா. என்ன அடிச்சலாமா? பிடிக்கிற ஆளுங்க மாடு வெற்றி பெற்றது.
ஓட்டப்படி
ஆலங்குடி ஐயா
வெட்டிங்க, வெட்டுங்க, வெட்டுங்க. நீங்க வெட்டுங்க, வெட்டுங்க.
வருது கிண்ணடி ப்ரோ பண்ணுது.
சொல்றாங்க, ஆள் நின்னுட்டு இருக்கா வெட்டுங்க சொல்லி கமிட்டி இட முறையில வெட்டிட்டே இருக்கு.
சார் சார் கவனிக்கல சார், கோச்சுக்காதீங்க சார், கவனிக்கல, கோச்சுக்காதீங்க சார்.
வெட்டாத
சார் விரட்டி விடுங்க சார் எல்லாரையும். சார் உள்ள நிக்கிறோம். கமிட்டி ஒழுங்கா நின்று விரட்டுனா விரட்டில, நீங்களும் போங்க.
தம்பி. கமிட்டியும் என்ன என்ன
கைத போடு, கைத போடு. சார் நோ சார்.
ஏ மீனாட்சி மயில எதுக்கு ரங்கராஜ் போ சொல்ல.
ராஜேந்திர தொட்டமுடியாருக்கு வந்த மாடு ரெம்மக்கோட்டை சிஎம் சர்க்கார் மாறி.
போட்டு
ஏய் ஏன் தொங்குறான்? போ சொல்ல. அடிச்சு போ சொல்லு. போடு போடு, போட்டாலும் போவாங்க.
அடிக்காத அடிக்காத, இறங்கி போச்சு இறங்கி போச்சு.
போச்சு, அடிக்காம போக சொல்லு. யாரும் அடிக்காத. பிரவீன் போக சொல்லியா? மீனாட்சி எங்கேயா இருக்க?
அப்பா, இந்த மாடு வெற்றி பெற்றுச்சு. இந்த மாட்டை கையில் போடு.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார மாட்ட முடியா? தம்பி, மாட்டுக்கார மாட்ட முடியா?
சார், டாடா ஏஸ் வாங்க சார், அந்த மாட்டை விரட்டிட்டு போயிடும்.
மாட்டுக்கார மாட்ட முடியா?
மாடு நல்ல மாடு. சிஎம் சந்தியாக மாடு.
போட்டோம்.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு மிக்சி கொடுங்க.